வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தயிர் சாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்டியாக இருக்கும் அந்த தயிர் சாதம். இந்த மாதிரி தயிர் சாதம் செஞ்சு நம்ம லஞ்சுக்கும் சாப்பிட்லாம். அதேமாதிரி எங்கேயாவது நம்ம வெளியில் எங்கன்னா டூர் போனால் இந்த மாதிரி சாதம் கிளறி எடுத்துன்னு போங்களா, உங்களுக்கு ரொம்ப நேரம் கெடாமல் இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த தயிர் சாதம். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு கப் அளவு அரிசி எடுத்து நான் சாதம் வடித்து வச்சுருக்கிறேன். தயிர் சாதத்துக்கெல்லாம் வடிச்சிட்டு செய்யுங்க. நீங்கள் குக்கரில் அப்படியே வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி களி மாதிரி இருக்கும் உங்களுக்கு தயிர் சாதம். இந்த மாதிரி சாதம் நல்லா வடிச்சிட்டு நல்லா கொஞ்சம் அழிய வடிச்சுக்குங்க, கொஞ்சம் குழைய வடிச்சுக்குங்க சாதம். நான் நல்லா கொஞ்சம் குழைய தான் வடித்து வச்சுருக்கிறேன் சாதம். இப்போ நல்லா அந்த சாப்பாடு சூடாக இருக்கும் போதே நல்லா ஒரு கரண்டியை போட்டு நல்லா சாதத்தை வந்து மசிச்சுக்குங்க. நல்லா நல்லா கரண்டியை வச்சு சாதத்தை நல்லா குழச்சிக்கலாம். நம்ம தயிர் சாதத்துக்கெலாம் கொஞ்சம் குழையா இருந்தால் தான் வந்து தயிர் ஊற்றுறீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதனால நல்லா சாப்பாடு வந்து சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி கரண்டி வச்சு மசிச்சுக்குங்க. ஆறினோடனே நீங்கள் இப்படி மசிச்சிங்கன்னா நல்லா மசியாது உங்களுக்கு சாதம். பாருங்கள், நல்லா மசிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள் சாதம். இப்போ வந்து நான் காய்ச்சி பால் வந்து நான் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ஒரு சின்ன டம்ளர் அளவு நான் பால் ஊற்றிருக்கேன். நான் ஒரு அரை கப்பு அளவு நான் பால் ஊற்றிருக்கேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போ ஒரு கால் கப்பு அளவு நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்குங்க. உங்களுக்கு சாதம் இன்னும் கிளறும் போது கெட்டியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். நீங்கள் தயிர் வந்து கம்மியாகவே ஊற்றிருக்குங்க, பால் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிக்கலாம். நீங்கள் பாருங்கள், நல்லா கலந்துட்டேன் பாருங்கள். நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பால் ஊற்றி நல்லா கலந்து வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம் நம்ம. நான் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம் சாதம். இந்த மாதிரி குழைச்சாதான் உங்களுக்கு வந்து சாதம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ சாதம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தாளிச்சிக்கலாம் நம்ம. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன் நான். ஒரு தாளிக்கிற கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு வந்து 2 பச்சை மிளகாய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு காஞ்ச மிளகாய் கூட போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் சின்ன பசங்க சாப்பிடும்போது வாயில் தட்டுப்பட்டால் நீங்கள் காஞ்ச மிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் அந்த எண்ணெயில் நல்லா பொரிச்சிக்கலாம்.
கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணும் உங்களுக்கு. அப்போ தான் தயிர் சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்திருக்குது. அதே மாதிரி கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்திருக்குது. இப்போ வந்து பெருங்காயத்தூள் வந்து நான் ஒரு 1/4 ஸ்பூன் போட போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நான் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போடுறேன் நான். நீங்கள் இதில் வந்து இஞ்சி கூட நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் இப்போ நல்லா செவந்து வந்துச்சு பாருங்கள். நம்ம இந்த தாளிச்சதை எடுத்து சாதம் கிளறி வச்சுருக்கோம் பாருங்கள், தயிர் சாதம், அதில் போட்டுக்கலாம். எடுத்து அந்த தாளித்த சாதம் தாளித்ததை வந்து சாதத்தில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்குங்க. நீங்கள் இந்த அளவு தண்ணி ஊற்றி கலந்தால் தான் உங்களுக்கு வந்து ஆற ஆற வந்து சாதம் வந்து கெட்டியாகாமல் இருக்கும். உங்களுக்கு ஆற ஆற சாதம் வந்து கெட்டியாகும் பாருங்களேன். அதனால் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மாதுளம்பழம் ஒரு 3 ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இது வந்து ஆப்ஷன் தான். நீங்கள் போட்டு தயிர் சாதத்தில் போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த காரம், ஒரு புளிப்பு, ஒரு இனிப்பு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன் மாதுளம்பழம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கேரட் துருவல், இதுவும் ஆப்ஷன் தான். கேரட் துருவலும் நான் ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இந்த மாதிரி கேரட் சாப்பிடாத பசங்க பழம்லாம் சாப்பிட மாட்டாங்க பாருங்களேன். இந்த மாதிரி தயிர் சாதத்தில் போட்டு கலந்து கொடுத்துட்டிங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு தயிர் சாதம். வெறும் பச்சை மிளகாய் தாளித்து போடாமல் இதெல்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த தயிர் சாதம். இந்த மாதிரி செய்து பாருங்கள் ஒரு நாளைக்கு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த தயிர் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு வறுவல் நல்லாயிருக்கும், முட்டை வறுவல் நல்லாயிருக்கும். நான் வந்து ஊறுகாய் வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஊறுகாயில் வந்து இந்த தயிர் சாதம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நல்லா மாங்காய் தொக்கு, லெமன் தொக்கு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த தயிர் சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க தயிர் சாதம்.
லஞ்சுக்கு வந்து பசங்களெலாம் இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு புளிப்பே இருக்காது, நல்லாயிருக்கும் தயிர் சாதம். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் நிறையா குழம்பு ரெசிபி இருக்குது, ஸ்நாக்ஸ் ரெசிபி இருக்குது, பாருங்கள். வணக்கம்.